ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எதனா இமேஜ் இல்லை ஃபோட்டோ சென்ட் பண்ணும்போது அதை ஹெச்டி குவாலிட்டியில் எப்படி சென்ட் பண்ணுறது சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து இப்போ என்னோடய பேஜுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். இப்போ ஒரு ஃபோட்டோ என்கிட்ட இருக்குன்னா தம்ப்நெயில் ஒன்று வச்சுருக்கேன். அந்த தம்ப்நெயிலை எப்படி ஹெச்டியாக சென்ட் பண்ணுறது சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இமேஜஸ்குள்ளே போய்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்ட வீடியோட தம்ப்நெயில் வச்சுருக்கேன். இதை சென்ட் கொடுக்குறேன். சென்ட் ஆகிடுச்சு. இப்போ ஏதோ தப்பாக பண்ணியிருக்கோம், திருப்பி ஃபஸ்ட்லேருந்து பண்ணுவோம். அது தப்பாக பண்ணிட்டோம், அதனால் திருப்பி ஒரு ட்ரை. இப்போ வந்து இமேஜஸ்குள்ளே போயாச்சு. அதே தம்ப்நெயில் எடுக்கிறேன். கிளிக் பண்ணியாச்சா. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா குட்டியோண்டு வந்து ஹெச்டின்னு சொல்லிட்டு ஒன்று காட்டுதா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹெச்டியாக மாறிடுச்சு. இப்போ ஹெச்டியாக மாறினோடனே என்ன பண்ணோம், இப்போ சென்ட் கொடுக்குறோம். இப்போ வந்து இது வந்து ஹெச்டி குவாலிட்டி சென்ட் ஆகிடுச்சு. அதை எப்படி பார்க்குறதுனா, இப்போ அந்த ப்ரொஃபைலுக்கு போய்டுவோம். இப்போ அந்த ப்ரொஃபைலுக்கு வந்தாச்சு. அதில் ரெண்டு இமேஜ் வந்து நான் ஒன்று நார்மலாக அனுப்புனது, இன்னொன்று வந்து ஹெச்டியில் அனுப்புனது. ரெண்டுத்தையுமே டவுன்லோட் பண்ணுவோம். ஒன்று டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ செகண்ட் வந்து ஹெச்டி அனுப்புனது, அதையும் டவுன்லோட் பண்ணுவோம். இப்போ ரெண்டுத்தையும் நான் டவுன்லோட் பண்ணியாச்சேன். இப்போ போய் அதோட சைஸ் இப்போ செக் பண்ணுவோம், எவ்வளோ சைஸில் வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு வந்து நார்மல் குவாலிட்டி அது வந்து எடுத்துப்போம். இப்போ இதோட குவாலிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா thirty six point ninety K B இருக்குது. அது ஒரிஜினல் சைஸ் எம்பி எவ்வளோ, one point thirty one M B அது ஒரிஜினல் சைஸு நான் சென்ட் பண்ணும்போது. இப்போ வந்து ஹெச்டியில் மாற்றின இமேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது sixty four point twenty four K B. இது ஒரு ஹெச்டியாக சென்ட் பண்ணால் ஒரு தேர்ட்டி கேபி வந்து எக்ஸ்ட்ரா வருது, அவ்வளோதான். இப்போ வேறு எதனா ஃபோட்டோ எடுத்து அனுப்பி பார்ப்போம். இப்போ ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இப்போ இதோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா two point forty six M B இருக்குது. இப்போ வந்து நான் இதை சென்ட் பண்ணுறேன். இது நார்மலாக அனுப்புகிறேன், சென்ட் பண்ணிட்டேன். இப்போ இன்னொன்று வந்து ஹெச்டியில் அனுப்புவோம். அதே இமேஜ் எடுத்து ஹெச்டி போட்டு சென்ட் கொடுக்குறேன். இப்போ ரெண்டும் சென்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நார்மல் ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணிப்போம். இப்போ ஹெச்டி ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணிப்போம். இப்போ ரெண்டு டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ போய் இதோட சைஸ் செக் பண்ணுவோம். நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான். இப்போ வெளியே வந்துட்டு வரும், ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஆ இது வந்து எடுத்த photo two point forty six M B இருக்குது. இப்போ இது வந்து நார்மல் ஃபோட்டோ, ஹெச்டி போடாமல் அனுப்பின ஃபோட்டோ. இது வந்து ஒன் ஃபார்ட்டி டூ கேபி இருக்குது. இது வந்து ஹெச்டி போட்டு சென்ட் பண்ண ஃபோட்டோ. இதுவும் ஒன் ஃபார்ட்டி டூ கேபி தான் இருக்குது. என்ன கருமோடே தெரில சார்.
ஹெச்டி போட்டோம் தானே, திருப்பியும் போடுவோம், முடியலடாடி. ஹெச்டி போட்டிருக்கோம். ஹெச்டி சென்ட் சென்ட் ஆகிடுச்சு. டவுன்லோட் டவுன்லோட் ஆகிடுச்சு. ரெஃப்ரெஷ் ரெஃப்ரெஷும் ஆகிடுச்சு. இப்போ செக் பண்ணால் அந்த ஒன் ஃபார்ட்டி டூ வரக்கூடாது, ஒன் ஃபார்ட்டி டூ தான் வருது. இதுக்கு எதுக்குடா நான் ஹெச்டி போடணும்? நான் எடுத்த ஃபோட்டோலேயே பிங்க் கலர் ஷேடு இல்லை, ஆனால் இந்த ஃபோட்டோவில் பிங்க் கலர் ஷேடெலாம் இருக்குது. எப்பட்றா? சில ஃபோட்டோவுக்கு அந்த ஹெச்டி ஒர்க் ஆகுது, சில ஃபோட்டோவுக்கு ஒர்க் ஆகலை. அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய்.